தனியார் பள்ளிகளுக்கு இதனால கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அதனால அவங்களுடைய அழுத்தம் காரணமா இருக்கலாமா?
ஆமாம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்ற குழந்தைகளுக்கெல்லாம் 1 லட்ச ரூபா ஃபீஸ் வாங்குவாங்க, இந்த குழந்தைகளுக்கு 10,000 ரூபா வாங்கிட்டு சொல்லி கொடுக்கணும். அப்போ அவங்களுக்கு அட்வான்டேஜ் தானே. 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்து 90,000 ரூபா லாபம் தானே ஒரு குழந்தைகளுக்கு.
அதனால அவங்களும் அமைதியா இருக்காங்க.
அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. மறைமுகமாக சேர்த்திக்குவாங்க, மறைமுகமாக காசு வாங்கிக்குவாங்க, எல்லாம் நடக்கும். அரசாங்கம் கண்டுக்காது, அது பாட்டுக்கு போகும். அதாவது இந்த சட்டம் வந்து ரொம்ப அற்புதமான சட்டம். ஸோ அரசாங்கம், உள்ளாட்சி அமைப்பு, பெற்றோர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளிகள், இவங்க எல்லாத்துக்கும் சேர்ந்த ஒரு பொறுப்பை இந்த சட்டம் கொடுத்துருக்கு. தனியார் ஸ்கூல் நடத்துகிற காசு வாங்கிட்டு காசு வாங்குற குழந்தைக்கு மட்டும் சொல்லி கொடுத்துருவோன்னு சொல்லி உன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அதோட முடிச்சுக்க முடியாது. 25% குழந்தைகளுக்காவது நீ வந்து அரசாங்கம் கொடுக்குற கட்டணத்தில் சொல்லிக் கொடு, அது அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அரசாங்கத்துக்கு அந்த குழந்தைய படிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு, பணம் செலவு பண்ண வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு, அரசாங்கத்துக்கும் பொறுப்பு கொடுத்துட்டாங்க. எப்படி பேச்சுரிமை ஒருத்தனுடைய அடிப்படை உரிமையோ அதே மாதிரி கல்வி உரிமைங்கிறது ஒரு அடிப்படை உரிமையாக இந்த சட்டத்தின் மூலம் நிலைநாட்டப்பட்டது. இந்த சட்டத்தை முடக்குகிறவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் சரி, சமூக நீதிக்கு எதிரானவர்கள்.